இது வரைக்கும் என்னோட எக்ஸ் வெண்ணிலா நம்ம வாழ்க்கையில பூந்து, நீங்க நடுவில் வராதீங்க, நான் ப்ராமிஸ் பண்ண அப்புறம் சொல்ல வந்ததை மறந்துடுவேன். நம்ம வாழ்க்கையில நடுவில் பூந்து ஒரு வண்டியை ஓட்டி ஒரு நாலு ஏக்கர் டிஸ்டன்ஸை கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ப்ராமிஸ் டே நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா, விஜயா என்னைக்குமே வெண்ணிலாவா இருக்கட்டும், இல்ல எந்த நட்சத்திரம் வேணாலும் இருக்கட்டும், நமக்கு நடுவில்
அது யாருங்க நட்சத்திரா அப்படின்னு யோசிக்கிறாங்க. பேசக்கூடாது.
ஸோ கேலக்சிலேருந்து எந்த ஸ்டாரா இருக்கட்டும், எதுவுமே நமக்கு நடுவில் இனிமே வராது. I assure you that. இதுதான் என்னோட ப்ராமிஸ், சத்தியம்,
Wow,
promise.
Okay,
very sweet, very sweet. Okay, இதுக்கு உங்களுடைய பதில்?
வேலண்டைன்ஸ் டேக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டீங்க. இந்த ப்ராமிஸ் காப்பாத்துவீங்களா இல்ல திடீர்னு வெண்ணிலா பார்த்தோன்னே அப்படியே மாறிடுவீங்களா?
தெரிலங்க, ரைட்டர் என்ன பண்றாங்களோ அதுதான் நான் பண்ணுவேன்.
அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது. நீங்க விஜய், நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
கண்டிப்பா ப்ராமிஸை காப்பாற்றுவேன் காவேரி.
Sure?
Yeah sure.
S.
Okay.